வாங்க, இரும்பு சத்து நார்ச்சத்து நிறைந்த முருங்கைக்கீரை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வாணல் வச்சுக்கிங்க. வாணலில் 2 ஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்குங்க. உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் வறுபட்ட பிறகு காரத்திற்காக 4 பச்சை மிளகாய், 4 காஞ்ச மிளகாய். நீங்கள் பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாய் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் பாதி பாதி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கிறேன். அது கூட இஞ்சி சிறிதளவு, 5லேருந்து 6 பூண்டு பல் சேர்த்து பூண்டு பல் இஞ்சி நல்லா வதக்குங்க. 1 ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்த பிறகு ஒரு சிறிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. வதங்கின பிறகு அது கூட கருவேப்பிலை இலைகள் சிறிதளவு ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை ஆஞ்சிட்டு நல்லா தண்ணியில் அலசி வச்சுருக்கோம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிங்கன்னா அதோட அளவு வேக வேக குறைஞ்சி வரும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றோன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்குங்க. கீரை நல்லா வேகணும். இப்போ கீரை நல்லா வெந்துருச்சு. இதை ஆற விட்ட பிறகு நம்ம மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நைஸாக நம்ம எப்போதும் சட்னி அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுங்க. பேனில் 1 ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, சின்ன ஜீரகம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டு தாளிப்பை சேர்த்தனா சூப்பரான சுவையான முருங்கைக்கீரை சட்னி தயாருங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.